மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தேர்தல் பத்திரங்கள் உச்ச நீதிமன்றத்தால மிக கடுமையான கோபத்துக்கு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு வழக்குல இதற்கு மேல உங்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே கிடையாது, நீங்க வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி எல்லா டேட்டாஸையும் சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியோட கடும் கோபத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னைக்கு வழக்கு விசாரணைகளை பத்தியும் இந்த தேர்தல் பத்திரங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் சூழ்ச்சிகளை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பல குறிப்பிட்ட பிரைவேட் கம்பெனிஸ் கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு போய் இந்த அரசியல் கட்சிகளுக்கு கொட்டி அதன் மூலமாக தன்னுடைய கம்பெனிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு அவல நிலை தான் தற்போது உச்ச நீதிமன்றம் அதிரடியாக தடை செஞ்சு அதனுடைய ஒட்டுமொத்த டேட்டாஸையும் எஸ்பிஐல இருந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு கடும் கோபத்தோட அந்த உத்தரவை கொடுத்திருந்தாங்க. இருந்த போதிலும் இதுல மிக முக்கியமா மாட்டக்கூடிய இந்த மோடி அரசாங்கமா இருக்கட்டும் மற்றும் இந்த மோடி அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த பிரைவேட் நிறுவனங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா எஸ்பிஐ தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு எந்த விதமான டேட்டாஸையும் வெளியில போகக்கூடாதுன்னு பல்வேறு வகையான முறையில வந்துட்டு பல செயல்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. இருந்தாலுமே நம்முடைய உச்ச நீதிமன்றத்தோட கடும் கோபத்தோட விளைவாக தற்போது எஸ்பிஐ கிட்ட இருந்து எலெக்ஷன் கமிஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு டேட்டாஸா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் என்ன மாதிரியான ஒரு ஏமாற்றுத்தனத்தை இவங்க பண்றாங்கன்னா வெறும் ஒரு பர்டிகுலர் டேட்டாஸை மட்டும் ஒரு நாள் கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. மறுபடியும் உச்ச நீதிமன்றம் முடியவே முடியாது, எங்களுக்கு எல்லா டேட்டாஸும் வேணும்னு சொல்லிட்டு அகைன் உச்ச நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு பார்ட் டூங்கிற மாதிரியான ஒரு டேட்டாஸை கொண்டு வந்துட்டு இசிஐ கிட்ட கொடுக்குறாங்க. இதுல என்ன மாதிரியான விஷயங்களை இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு நிதிகளை பெற்றிருக்குன்னு கொடுத்திருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு எவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை கொட்டியிருக்காங்கிற டேட்டாஸை கொடுத்திருக்காங்க. ஆனா மிக முக்கியமா ரொம்பவும் சூழ்ச்சியா ரொம்ப தந்திரமா இவங்க இதுல என்ன விஷயத்த மறைச்சு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எந்த நிறுவனம் எந்த அரசியல் கட்சிக்கு பணம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாஸை மட்டும் இவங்க வெளியிலேயே விடல. இதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியால நீங்க ஏன் இந்த டேட்டாவை விடலன்னு கேட்கப்படும் பொழுது நீங்க கொடுத்திருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை எங்களுக்கு சரியான வகையில புரியல, அதனால வந்துட்டு எங்களுக்கு புரிஞ்ச வகையில நாங்க எல்லா டேட்டாஸையும் கொடுத்துட்டோங்கிற வகையில எஸ்பிஐ சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவருடைய வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறாரு. இருந்த போதிலும் இந்த மாதிரியான மாற்று பேச்செல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு ஒட்டுமொத்த டேட்டாவும் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி நீங்க உச்ச நீதிமன்றத்துல கொண்டு வந்து அதுவும் எஸ்பிஐயோட சேர்மனே அவரோட பேர்ல அபிடேட்டிவ் போட்டு நீங்க சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரியான அதிரடியான ஒரு உத்தரவை தான் தற்போது உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியா மூன்று முக்கிய தொழில் கூட்டமைப்பு நிறுவனங்களோட சார்பாக மூத்த வழக்கறிஞர்களையும் மற்றும் முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சார்பா இந்த மாதிரி ஒரு பிரைவேட் கம்பெனிஸோட டேட்டாஸ்லாம் வெளியில போனா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட பிரைவேசிக்கு ரொம்ப பாதிப்பு அப்படிங்கிற வகையில அவங்களோட தரப்பு வாதங்களை வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தின் முன்னால வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாங்க. ஆமா, நீங்க யாரு, எப்படி இந்த கேஸ்க்குள்ள என்ட்ரானீங்க, உங்க கேஸ் ஏதாவது இன்னைக்கு ஓடிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு அவங்க வந்துட்டு இல்ல, நாங்க எங்களோட கேஸ் வழக்கு இன்னைக்கு எதுவுமே கிடையாது, நாங்க வந்துட்டு இது ஒரு முறையீடா இந்த நீதிமன்றத்துல கேட்கலான்னு வந்திருக்கோம். இந்த மாதிரி அந்த நியூமரிக் நம்பரை வந்துட்டு இவங்க வெளியிட்டாங்கன்னா எங்களோட பிரைவேட் கம்பெனிஸ்க்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால எங்களோட சார்பா ஒரு முறையீடா தான் இந்த உச்ச நீதிமன்றத்தின் முன்னாடி நாங்க முறையிடலான்னு வந்திருக்கோம் அப்படிங்கிற வகையில அவங்களோட வாதத்தை வந்து எடுத்து வச்சாங்க. அதுக்கு நம்மளோட Chief Justice of India D Y Chandrachud அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு வழக்குல முதல்ல உள்ள வரணும்னா முதல்ல பெட்டிஷனை ரெஜிஸ்டார்ட்ட கொடுக்கணும், அந்த கேஸ் நம்பர் ஆகணும், அதுக்கப்புறம் ஒரு டேட் கொடுப்பாங்க, அந்த டேட்ல தான் வந்து நீங்க வந்துட்டு முன்னாடி ரெப்ரசன்டேட் பண்ணணும். அதை விட்டுட்டு என்னோட கோர்ட்ல இன்னைக்கு வந்துட்டு எந்த விதமான விஷயமே இல்லாம நேரடியா வந்துட்டு நாங்க முறையிடுறோம்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? என்னோட கோர்ட்ல இந்த மாதிரி எந்த விதமான ப்ரொசீஜருமே இல்லாம டைரக்டா நீங்க எப்படி வந்துட்டு இந்த வழக்குல முறையிட முடியுங்கிற மாதிரி அதிரடியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மிக கடுமையான வார்த்தைகளால உச்சநீதிமன்ற நீதிபதி அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்வியும் மற்றும் கண்டனத்தையும் எடுத்து வச்சிருக்காரு. மேலும் அதையும் விட்டு கொடுக்காம அந்த மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அல்காரிதம்லாம் வெளியில விட்டாங்கன்னா இதுல எங்களோட பிரைவேட் கம்பெனிக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு, நாங்க ஒரு முறைகேடா வந்திருக்கோம், தயவு செஞ்சு இதை நீங்க ஏத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதங்களை வந்துட்டு தொடர்ந்து அவங்க அடிக்கிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் உச்சநீதிமன்ற நீதிபதி ரொம்ப ப்ளீஸ் பண்ணி ரொம்ப அமைதியான முறையில, நீங்க ஒரு சீனியர் அட்வொகேட், நீங்களே எந்த விதமான லா ப்ராசஸையும் கோர்ட்டோட ப்ராசஸையும் செயல்படுத்தாம இப்படி டைரக்டா வந்து ஒரு கோர்ட்ல ஆஜராகி எங்களோட முறைகேடை கேளுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? உங்களுக்கு நான் இதுல பெர்மிஷன் கொடுத்தேன்னா உங்களை பார்த்து வரக்கூடிய ஜூனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் இதே மாதிரி தானே கேட்பாங்க. அப்ப இதுல வந்துட்டு என்ன மாதிரியான நியாயம் இங்க வந்து பாதுகாக்கப்படுது? அப்ப கோர்ட்டோட ப்ராசஸ் என்ன? என்னோட கோர்ட்ல இந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்க கூடாதுங்கிற வகையில அதிரடியா ஒரு கண்டனத்தையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. ஒரு வழக்குல ஆஜராகிறதுக்கு முன்னாடி எந்த விதமான பெட்டிஷனையும் முன்னாடி கொடுக்கல, எந்த விதமான அபிடேட்டிவும் போடாம டைரக்டா வந்துட்டு மிக மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உச்ச நீதிமன்றத்துல வந்து ஆஜராகிறதுங்கிறது இந்த வழக்கறிஞரோட செயல்பாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவமதிக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடு. ஆனா ஏன் இப்பேற்பட்ட மூத்த நீதிபதிகள் எந்த விதமான ஒரு பெட்டிஷனையும் போடாம அதுவும் உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி முன்னாடி ஆஜராகி தேவையில்லாத பல வாதங்களை வந்துட்டு ஈடுபடுத்தி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பல வழக்கறிஞர்கள் மத்தியிலும் பல நீதிபதிகள் மத்தியிலும் ஒரு முக சுளிப்பை தான் அதை ஏற்படுத்தி இருக்கு. இருந்த போதிலும் உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி அவர்கள் ரொம்பவும் பணிவான முறையில கனிவான முறையில அவங்களுக்கு நீங்க போய் ரெஜிஸ்டார்ட்ட வாங்க, கேஸ் நம்பரை வாங்குங்க, என்டர் ஆகுங்க அப்படிங்கிற வகையில ரொம்ப அழகா அவருடைய படிப்பிற்கும் அவருடைய தகுதிக்கு ஏற்றார் போல அவர் வந்து பாத்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது எஸ்பிஐக்கு சாதகமா ஏன் இவ்வளோ பிரஷர் கொண்டு வந்து கொட்டுறாங்க?
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியோட உச்சபட்ச கோபத்துக்கே போகிற அளவுக்கு இந்த எஸ்பிஐ நிறுவனங்கள் சார்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் இந்த மிக முக்கியமான இந்த மூன்று கூட்டமைப்பு நிறுவனங்களை சார்ந்த வழக்கறிஞர்கள் ஏன் இந்த வழக்குல இவ்வளோ ஆர்வத்தை காமிக்கிறாங்க? ஆல்ரெடி முக்கால்வாசி டேட்டாஸ் வந்துட்டு வெளியில வந்துருச்சு. அந்த டேட்டாஸ் அடிப்படையில பார்க்கும் பொழுது எவ்வளோ கோடி ரூபாய் பணங்கள் வந்துட்டு பாஜக வாங்கியிருக்காங்க, எவ்வளோ கோடி ரூபாய் பணங்கள் வந்துட்டு காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, மற்றும் டிஎம்கே, ஏடிஎம்கே போன்ற மாநில கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க எல்லா டேட்டாஸும் இப்ப தெரிஞ்சிருக்கு. இருந்தாலுமே இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு கொடுத்திருக்காங்கிற எந்த டேட்டாஸையுமே கொடுக்காம இருக்கிறது தான் இந்த மோடியோட மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி திட்டமா இதுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. ஏன் இதை எதுக்கெடுத்தாலும் மோடியை நம்ம வந்துட்டு குற்றம் சாட்டுறோம் அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தா, எஸ்பிஐ கிட்ட இந்த தேர்தல் பத்திரத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராசஸை கொண்டு வந்ததே மோடியோட ஆட்சியில தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்கக்கூடிய அருண் ஜேட்லி அவர்களால தான் இந்த திட்டம் முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுவும் எஸ்பிஐயோட கண்ட்ரோலுக்கே இது போகட்டும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பண்ணி இந்த மாதிரி கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம், அது எல்லாத்தையும் வெள்ளையா மாத்துறோங்கிற வகையில ஒட்டுமொத்த நிதி பணத்தையும் தன்னுடைய கட்சி சார்பா வரவழைச்சு அந்த நிறுவனங்களுக்கு சார்பா எல்லாத்தையுமே பண்ணிக்கிறதுக்கான ஒரு அப்பட்டமான ஒரு ஏமாற்று முறையை சார்ந்த ஒரு திட்டம் தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் திட்டம். ஆனா குறிப்பிட்ட வருடங்கள் வந்துட்டு கடந்ததுக்கு அப்புறமேட்டி தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் பத்தின இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல வந்து வெடிச்சிட்டு இருக்கு. எலெக்ஷன் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த கேஸ்ல இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது தான் ஜுடிஷியரி மேல இருக்கக்கூடிய மதிப்பை இன்னும் அதிகப்படுத்துற அளவுலையும் இது அமைஞ்சிருக்கு. பல பொதுமக்களால பாராட்டப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்கு. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த மூன்று தொழில் கூட்டமைப்பு நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, நம்மளோட இந்தியாவோட பட்ஜெட் தாக்கல் பண்ணும் போது கூட இந்த மூன்று தொழில் கூட்டமைப்புகள் கிட்ட மத்திய அரசு ஒரு ஆலோசனை பெற்றுட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்ஜெட் தாக்கல்லாம் பண்ணுவாங்களாமா. அந்த அளவுக்கு மிக முக்கியமான இந்த மூன்று கூட்டமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவோட பொருளாதார ரீதியான பலத்தை தன்னுடைய கைக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. அதனாலதான் அந்த மூன்று கூட்டமைப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட்டாஸ்லாம் வெளியில போனா எங்க தன்னுடைய உண்மை நிலை வெளியில தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தாலதான் அட்வொகேட்ஸை உடனுக்குடனே ஆஜராகி கோர்ட்ல இல்லாத ஒரு ப்ராசஸ உள்ள நுழைக்கணுங்கிற வகையில நேத்து நடந்திருக்கக்கூடிய இந்த கோர்ட் ப்ராசஸ்ல வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு முறை அப்பட்டமா வெளியில எல்லாருக்கும் எவ்வளோ ரீதியான ஊழல்களை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு மிக தெளிவா காண்பிச்சிட்டு இருக்கு. இப்படி மத்திய அரசாங்கத்தின் சார்பா அங்க ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. அதற்கு சார்பாக நம்மளோட பினான்ஸ் மினிஸ்டர், அதாவது தற்போதைய பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாஜக அரசுக்கு ஏதாவது ஒரு வகையில முட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்கள் எப்படியாவது இந்த மோடி அரசாங்கம் சரியானதுதான் சொல்லி இந்த லோக்சபா எலெக்ஷன்ல நம்ம வந்து நின்றணும், ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை திட்டம் போட்டு சதி திட்டத்தோடு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துலதான் பல வகையான சர்ச்சைகள் இந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக ஒவ்வொன்னா வெளியில வந்துட்டு இருக்கு. இங்க நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்களேன், டிஎம்கே என்ன பண்ணிருக்காங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒரே ஒரு நிறுவனத்திட்ட இருந்து, அதாவது இந்த லாட்ரி மார்டின் அவர்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி பெற்றிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஏடிஎம்கேவோட தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்க பணத்தை வாங்கியிருக்கீங்க, அப்ப அந்த நிறுவனத்துக்கு நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு டிஎம்கே சார்ந்த அமைச்சர்கள் என்ன மாதிரியான பதில சொல்றாங்க, நாங்க வந்துட்டு எவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்க வெளிப்படையாவே மக்கள் கிட்ட சொல்லிட்டோம். அதனால அந்த நிறுவனத்துக்கு சார்பா நாங்க எதுவுமே பண்ணல. அந்த நிறுவனம் இந்த அளவுக்கு பணம் கொடுத்திருந்தாலும் கூட நாங்க தான் இந்த ஆன்லைன் கேமிங்கை பத்தின ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும், அதை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு திராவிட ஆட்சிகளை தான் நாங்க கொண்டு வந்திருக்கோம். அப்ப எப்படி நாங்க வந்துட்டு இந்த மாதிரி அவங்க கிட்ட வேற ஏதாவது ரெமிடிஸ் பண்ணி கொடுத்திருப்போங்கிற வகையில இவங்க ஒரு பக்கம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி மாநில ஆட்சிக்குள்ளேயும் மத்திய ஆட்சிக்குள்ளேயும் இந்த மாதிரி இந்த தேர்தல் பத்திரங்களை வச்சு எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணங்கள் வந்துட்டு புரண்டுட்டு வந்திருக்கு. நம்மளோட பார்வைக்கு அப்பாற்பட்டு இத்தனையும் நடந்திருக்கு. ஆளக்கூடிய ஆட்சி எதுவாக வேணா இருக்கட்டும், எதிர்கட்சிகள் எதுவானாலும் இருக்கட்டும், இருந்த போதிலுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களோட வரி பணத்தை இந்த மாதிரியான முறைகள்ல பல நிறுவனங்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காக இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி கிட்ட கொண்டு வந்துட்டு கோடிக்கணக்கில் கொட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த செயல்பாடு தான் நம்ம நாட்டுல ஜனநாயக ஆட்சி முறை தான் நடந்துட்டு இருக்கா, இல்ல ஊழல் பொங்கிய இந்த தனியார் நிறுவனங்களோட ஆட்சி நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா நம்மளால எடுத்து வைக்க முடியுது. இன்றளவுமே இந்த தேர்தல் முறையில பொறுத்த வரைக்கும் இந்த இவிஎம் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டாபிக்கா போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த இவிஎம் மேல நம்பிக்கை இல்ல, ஆளக்கூடிய ஆட்சியின் மேல நம்பிக்கை இல்ல, எதிர்கட்சிகள் மேல நம்பிக்கை இல்ல, இப்படி எல்லா பக்கமும் வந்து நம்ம ஒவ்வொரு கருத்தா நம்ம வெளிப்படுத்திட்டு இருந்தாலும் கூட நம்மளோட இந்தியாவோட நிலைமை என்னமோ ஜனநாயக ஆட்சியின் முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைவரால தான் நடந்தாகணும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே பொதுவாக அவங்களோட கட்சியோட நிலைப்பாட்டை வந்துட்டு மக்கள் மத்தியில இன்னும் தரத்தை உயர்த்தி காண்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீதியிலையும் மற்ற எதிர்கட்சிகள் மேல இருக்கக்கூடிய குறைபாடுகளை வெளிப்படுத்திட்டு இருக்குங்கிற வகையில தான் இப்ப வரைக்குமே பல விஷயங்கள், பல செய்திகள், பல சச்சரவுகளா போயிட்டு இருக்கு. ஆனா எந்த ஒரு கட்சி மக்களுக்கான நல்ல திட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஒரு கட்சி மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம உற்று நோக்கி பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகள் நமக்காக பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் மிக குறைவாக தான் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு நம்மளால ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு கருத்தாவும் அமைந்திருக்கு. எலக்ட்ரல் பாண்டோட சச்சரவு இன்னைக்கு இந்த எலெக்ஷனோட பாதையவே மாத்தி விட்டுருக்கு. இந்த நேரத்துல எல்லாம் இந்த எலெக்ஷன் பத்தின பல்வேறு விஷயங்களை தான் இப்ப நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா எலக்ட்ரல் பாண்டுக்கு இவ்வளோ மையப்படுத்தி பேசுறோம்னா அப்ப அவ்வளோ கோடிக்கணக்கான பணங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல புரண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதனால சுய லாபத்தை அடைந்திருக்கக்கூடிய பல நிறுவனங்களோட முகத்திரையும் அதற்கு சார்பாக பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட முகத்திரையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கிளியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறது தான் இங்க நமக்கு தெளிவா எடுத்துரைக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தாவும் அமைந்திருக்கு. எப்பவுமே நம்ம மையப்படுத்தி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் நடக்கக்கூடிய ஊழல், இல்ல சினிமாக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் பணம் போயிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தி. இப்படி இது ரெண்டுத்திற்கு இடையிலுமே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் அதை பத்துமே உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரீதியில பிரைவேட் கம்பெனி சைலண்டா இருந்துட்டு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், என்னென்ன விஷயம் வேணாம், என்னென்ன மாதிரியான திட்டங்களை நீங்க கொண்டு வரணும், இனிமே இந்தியாவில் நீங்க எந்த விஷயத்தை வந்து பிராண்ட் பண்ணணுங்கிற எல்லா தகவலையும் பிரைவேட் கம்பெனிக்காரர்கள் இந்த அரசியல் கட்சிக்காரர்களை கைக்குள்ள வச்சுட்டு பல்வேறு வகையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறத நம்ம இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரியா உற்று நோக்கவே இல்லைங்கிறதா இங்க வருத்தப்பட வேண்டிய ஒரு செயல்பாடாகவும் அமைந்திருக்கு. ப்ரீவியஸா வெளிவந்திருக்கக்கூடிய பல டேட்டாஸ் படி பார்க்கும் பொழுது இந்த கம்பெனிஸ்லாம் இன்னும் உள்ள இருக்கா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிற விதத்துல பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த கம்பெனிஸ் தான் கோடிக்கணக்கான பணத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொட்டி இருக்காங்க. மிக முக்கியமா நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்திருக்கக்கூடியது மாதிரி ஹை ரிஸ்க் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருந்திருக்கக்கூடிய பல கம்பெனிஸ் கோடிக்கணக்கான பணங்களை ரெய்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டி போய் தேர்தல் பத்திரங்களை வாங்கி இருக்கக்கூடிய அவல நிலையும் நம்ம இங்கதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவ்வளவு நாளா இதை பத்தி நம்ம எதுவுமே பேசல. ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்ற நீதிபதியால கடும் கோபத்துக்கு ஆளானதுக்கு பிறகு இப்பேற்பட்ட தேர்தல் நடக்கக்கூடிய இந்த களத்துல இந்த விஷயம் வெளியில பெருசா வெடிச்சிருக்கிறது தான் இன்னைக்கு சாதாரண மக்கள் கூட இந்த எலக்ட்ரல் பாண்டை பத்தி பேசக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். அப்ப இதே மாதிரி இந்த அரசியல் பின்னாடியும் இந்த பிரைவேட் கம்பெனி பின்னாடியும் எவ்வளவு பெரிய ஊழல்கள்லாம் இப்ப வரைக்குமே மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஒவ்வொரு ஊழல்களும் எப்பொழுது வெளியில வரும்? அப்படியே வெளியில வந்தாலும் இந்த அரசியல் பிரஷரால அது டவுன் ஆகாம ஜுடிஷியரி வரைக்கும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகளோட பார்வைக்கு இது எப்பொழுது முன்னிலைப்படுத்தப்படுதோ அப்பதான் அந்த பிரச்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விடிவு காலமும் வரும். ஓட்டு அப்படிங்கிற இந்த ஒரு அடிப்படை உரிமையை எப்பொழுது மக்கள் சரியாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது மட்டும்தான் இந்த பிரைவேட் கம்பெனிக்காரங்க பண்ணக்கூடிய இந்த ஊழலாக இருக்கட்டும், இல்ல அரசியலுக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு வகையான ஊழல்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. இப்ப வரைக்குமே சினிமாக்காரங்களை பத்தியும் இல்ல மத்த ஒரு நியூஸை பத்தியும் நம்ம பரபரப்பா இளைஞர்கள் மத்தியில பேச வச்சுட்டு இருக்கோம். எப்பொழுது ஒரு இளைஞர் இந்த அரசியல் பத்தின ஒரு புரிதலையும் அரசியல் பேசப்படுவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான பேச்சு தான் அப்படின்னு ஒரு தெளிவு பிறக்குதோ அப்பொழுதுதான் இந்த அரசியல் சூழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டே போட முடியும். ஆனா இப்பொழுது நம்மளோட மாநில கட்சிகளோட ஆட்சியா இருக்கட்டும் இல்ல மத்திய அரசாங்கத்தோட ஆட்சியா இருக்கட்டும் எல்லாமே ஒரு ஜாதி ரீதியான மதம் ரீதியான அரசியலா மட்டும்தான் இப்ப இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் மத்தியில வந்துட்டு இது வந்து விதைக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா இதோ பிஜேபி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மதவாத அரசியலுக்கு ஏதாவது ஒரு வகையில முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்து விடுமோ அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பயமாகவும் இருக்கு. மதவாத அரசியல் எப்பொழுது நம்மளோட மையத்துக்கு வருதோ அப்ப இந்த ஜனநாயகம் அப்படிங்கிற இந்த ஆட்சி முறை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட்டுடும் அப்படிங்கிற இந்த ஆபத்தான நிலையை தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்துட்டு நம்ம முதல்ல தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. ஜாதி, இனம், மொழி, மதம் இது எல்லாத்தையுமே கடந்து ஜனநாயக ஆட்சி முறை, மக்களோட அடிப்படை உரிமை ஓட்டு அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை எப்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் நாம் சரியாக பயன்படுத்திக்கிறோமோ அப்பொழுது மட்டும்தான் ஊழலற்ற இந்தியாவும் இந்த மாதிரி மாசற்ற ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்துட்டு உருவாக்க முடியுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமாக மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒட்டுமொத்த டேட்டாவையும் கொண்டு வந்து கோர்ட்ல நீங்க கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரியான அதிரடியான ஒரு உத்தரவை பத்தி தான் இன்னைக்கு பார்த்திருக்கோம். மேலும் இந்த ஜனநாயக ஆட்சி முறையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து நம்மள நெருங்கிட்டே வருது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தியும் இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவின் வழியாக விவாதித்திருக்கோம். இதே போல பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ்க்குரல் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.